Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் ஹெல்த் எப்படி இருக்குது? உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் மனசு எப்படி இருக்குது? இதெல்லாம் விசாரிக்க காரணம், இந்த உலகத்தில் விசாரிக்க கூட யாரும் இல்லாமல் பல பேர் இருக்கிறார்கள். என்னை விசாரிக்கிறது கூட யாரும், என் புருஷன் கூட என்னை விசாரிக்கல, என் மனைவி கூட என்னை விசாரிக்கல, பெற்ற பிள்ளை என்னை விசாரிக்கல, என் தாய் தகப்பன் கூட என்னை விசாரிக்கவே இல்லை என்று சொல்கிறவர்கள் உண்டு. அவர் உங்களை விசாரிக்கிறார். யாத்திரா புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் பேன்களை பிறப்பிக்கும்படி பிரயத்தனம் செய்தார்கள். செய்தும் அவர்களால் கூடாமல் போயிற்று. பேன்கள் மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் இருந்தன. மந்திரவாதிகள் கூட செய்து பார்த்தார்கள், மந்திரவாதிகளால் கூடவில்லை. அப்போ மோசே மூலமாய் ஒரு வாதையை எகிப்துக்கு உண்டாக்கும்படிக்கு அவன் கையில் இருக்கிற வாக்குத்தத்தம், அவன் கையில் இருக்கிற அந்த கோல் அதிகாரத்தை நீட்டு என்று சொன்னான். நீட்டினான், பேன்கள் வந்தது, எகிப்தை தாக்கியது. மந்திரவாதிகளும் இதை ட்ரை பண்ணி பார்த்தார்கள். என்ன, நீ மட்டும் தான் பண்ணுவியா? உன் தேவன் பெருசா, எங்க கடவுள் பெருசா? பார்த்துருவோமே. உன் கடவுள் பெருசா, என் கடவுள் பெருசா, பார்த்துருவோமே என்று மந்திரவாதிகள் முயற்சி எடுத்தார்கள். அவர்கள் செய்யக்கூடாமல் போயிற்று. அப்படி என்றால் அந்த பேன்கள் மந்திரவாதிகளையும் தாக்கியது. ஒரே மந்திரம் பண்றாங்க பிரதர், அமாவாசானா பௌர்ணமியானா ஏன் எந்த நாளாக இருந்தானே மந்திரம் பண்ணிகிட்டே இருக்காங்க. வார வாரம் மந்திரம் பண்றாங்க, டெய்லி டெய்லி தினம் தினம் மந்திரம் பண்றாங்க, சூனியம் பண்றாங்க. பண்றவங்க பண்ணட்டுமே, நீ கர்த்தரை நோக்கி பார், கர்த்தர் அபிஷேகத்தை கேள். அந்த மந்திரத்தை உடைக்கிற ஒரு அபிஷேகத்தை கேட்டு வாங்கு மகளே. அந்த சூனியத்தை முறிக்கிற ஒரு அபிஷேகத்தை கேட்டு வாங்கு மகனே. ஒரே கட்டப்பட்டவனா இருக்கிற பிசாசு போராட்டமா இருக்கு, அவனை தூக்கி தலைமையில வச்சு பேசாதீங்க. ஆண்டவரை தூக்கி தலைமையில வைத்து பேசுங்க. அவர் தான் உங்களுக்கு முன்ன இருக்கணும். நெகட்டிவா பேசாதீங்க. எத்தனை போராட்டங்களா இருந்தாலும் உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையெல்லாம் ஜீவனுள்ளதா இருக்கணும், சத்தியமுள்ளதா இருக்கணும், வல்லமுள்ளதா இருக்கணும், விசுவாச அறிக்கையா இருக்கணும். அப்போ மந்திரவாதிகளே சொல்லுவாங்க, எப்பா இது கர்த்தருடைய விரல்பா, எங்களால முடியாதுப்பா, இது கர்த்தருடைய வல்லமைப்பா, இந்த வல்லமைக்கு முன்னாடி நிற்க முடியாது. இன்றைக்கு அந்த அபிஷேகத்தை தான் நாம் கேட்க போகிறோம். ஆண்டவருக்கு முன்னே என்னால் நிற்க முடியாது என்று சொல்லத்தக்கதான அளவுக்கு சத்துரு சங்காரமாக்கப்படணும். If somebody is trying to do something against you, fear not my brother. Get that special anointing from God. கர்த்தர்ட்ட ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கேள், உன் தலையை கர்த்தர் உயர்த்துவார். கர்த்தர் செய்கிற அதிசயத்தை உங்கள் கண்கள் காணும்படிக்கு கர்த்தர் கிருபை தருவார். மந்திரவாதிகள் வெட்கப்பட்டு போவார்கள். இது ஐயோ எங்களால் முடியலையே என்று சொல்வார்கள். கர்த்தருடைய வல்லமை பெரிதாய் விளங்க பண்ணுவார். அந்த வல்லமை வெளிப்பட பண்ணணுமா? கர்த்தரை நோக்கி கூப்பிடு, பாரத்தோடு கூப்பிடு, விசுவாசத்தோடு கூப்பிடு, வசனத்தை அறிக்கையிட்டு கூப்பிடுங்கள். நிச்சயம் அற்புதத்தை காண்பீர்கள். வானம் திறக்கப்படுகிறது. இன்றைக்கு உங்கள் தலைமையில் ஒரு அபிஷேக தைலத்தை கர்த்தர் வைக்கிறார். ஒரு அபிஷேக தைலத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. Take this prophetic word. விடுதலை காண்பாய், கண் விடுதலை பார்க்கும். நாள் முடிகிறதுக்குள் கர்த்தர் செய்கிற அதிசயம் வெளிப்படுவதாக. Amen, amen, amen. God bless you.